வசப்படுதல் எப்ப அப்படின்னா அவனை நேசித்தாலன்றி அது வசப்படுகிற பொருள் அல்ல. அந்த நேசத்துக்கு என்னையா வேணும்? கோடி கோடியா பணம் வேணுமா என்ன? ஒன்றும் வேண்டியதில்லை. தூய நினைவு வேண்டும். நீ இல்லாமல் நான் இல்லை என்ற நினைப்பு இருந்தால் போதும். நான் இன்னைக்கு இருக்கிறேன்னா உன்னால, நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு உயிர்களும் தன்னை நினைக்கும் போது அப்படி உன்னால தான் இந்த வாழ்வு எனக்கு, நீ இல்லை என்றால் நான் இல்லை அப்படிங்கிற எண்ணம் உங்க நெஞ்சுக்குள்ள வரணும். நான் சொல்வதால வராதுங்க. உங்களுக்கு அந்த தவம் இருந்ததுன்னா சிவம் அதை உணர்த்தும். இல்லைன்னா இது ஒரு ஒரு அழகான சொல்லாக அப்படி காற்றுல கரைந்து போகுமே ஒழிய நெஞ்சை தைக்கும் சொல்லாக இது மாறாது. ஒருவேளை அந்த தவம் இருக்குமானால் அது உங்கள் நெஞ்சை போட்டு தைத்துரும். ஆம், என் வாழ்க்கை அவன் போட்ட பிச்சை, இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா அவனால் இருக்கிறேன். எனவே நான் இருக்கிற காலம் அவனுக்காக இருக்க வேண்டியதுதான். என் வாழ்க்கை அவன் கொடுத்ததுன்னா நான் அவனுக்காக இருக்க வேண்டாமா என்ன? இத்தனை நாளாக எங்கள் அப்பாவுக்காக இருந்தேன், எங்கள் அம்மாவுக்காக இருந்தேன், என் மனைவிக்காக இருந்தேன், என் குழந்தைக்காக இருந்தேன். இனி நான் சிவத்துக்காக இருக்கும்னு நினைக்கணுமா இல்லையா? யாருக்கு எப்போ வரும் அந்த வாய்ப்பு? உங்கள் நெஞ்சு சொல்லணும்ல, டேய் நீ அவனுக்காக வாழுடா அப்படின்னு நம்ம நெஞ்சு என்னைக்கு சொல்வது? நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்குள்ளே பந்த பாசத்துக்குள்ள மத் எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ என்னத்தை மேலே அன்பு வச்சுட்ட, எல்லாரும் எல்லாரும் நம்மளை கேட்டு அப்படி தான் கேள்வி கேட்கணும். உன் அன்பு என்னன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னா இவங்களுக்கு ஃபுல் பண்ணவே நம்ம வாழ்க்கை என்ன ஃபுல்லாக மாட்டேங்குது. அப்புறம் நான் போய் எங்கே போய் சிவபெருமானுக்காக வாழ்வது தெரியல. அது எல்லாருக்கும் வாய்ப்பது இல்லைங்க. நால்வருக்கு வாய்த்திருக்கிறது, சந்தான குறவர்களுக்கு வாய்த்திருக்கிறது, நாயன்மார்களுக்கு வாய்த்திருக்கிறது. நமக்கு என்று வாய்க்குமோ தெரியல. வாய்க்கும் என்கிற காதலோடு, வாய்க்கும் என்ற பேராசையோடு நம்ம நிற்கிறோம், அவ்வளோதான். அது என்னைக்கு சாமி நிறைவேற்றி கொடுப்பார் என்பது தெரியல.